ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யறதுன்னு அந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போய் வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு சின்ன வாழைத்தண்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற நாரை விரல்லே சுற்றி சுற்றி எடுங்க. ஏன்னா நாரோடு சமைச்சா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, வாயில் மாட்டும் பல்லில். அதனால் நாரெல்லாம் எடுத்துருங்க. இது வந்து எப்போவுமே இப்படி தான் செய்யணும். பாருங்கள், விரல்லே கட் பண்ணி எடுத்துருங்க. ப கத்தியில் நீங்கள் கட் பண்ணும்போதே அந்த கத்திலையும் கொஞ்சம் நார் வந்துடும். இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டுனாலும் சரி கல் உப்புனாலும் சரி. ஏன்னா அது வந்து கருக்காமல் இருக்கக்கா அது போடுறது. அதில் அந்த தண்ணியில் உப்பு அதிகமாக போட்டிங்கனாலும் அது வந்து உப்பு ஊறிடும். அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அரிசியை வாஷ் பண்ணுற தண்ணி இருந்தால் கூட நீங்கள் அந்த தண்ணியில் கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு கருக்காமல் இருக்கும். இது வந்து வாழைத்தண்டு, வாழைக்காய், இந்த கத்திரிக்காய், வாழைப்பூ இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுங்கள். உப்பு போட்டு தண்ணியில் போடுங்க, அப்போ தான் கருக்காது. வெறும் தண்ணியில் போட்டாலும் கருக்கும். இதை நல்லா நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தண்ணியில் சேர்த்துக்குங்க. அப்போ தான் சமைக்கிறப்போ அந்த இது காய் கருக்காமல் இருக்கும். கொஞ்ச நேரம் வச்சு கூட நம்ம சமைச்சிக்கலாம். இல்லைன்னா உடனே கட் பண்ணி உடனே போடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும் நம்ம செய்கிறதுக்கு. நாரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்க முடியும். அதுக்காக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், கத்திலே கொஞ்சம் நார் வந்துடும். அப்போல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுருவாங்க, கடகடன்னு கட் பண்ணி போட்டு இந்த வேலிக்கத்தா முள் சொல்லுவாங்க, அதை வச்சு எடுப்பாங்க. எதனா முள் முள்ளாக என்ன ஐட்டம் இருக்கோ அதை வச்சு எடுத்துடுவாங்க. இது வந்து இப்போ அப்படி கிடையாது. நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் எடுத்து அலசி வச்சுருக்கேன். கருக்காது. சமைக்கிறப்ப நீங்கள் வடிகட்டிக்குங்க. அது வரைக்கும் தண்ணியிலே இருக்கட்டும். அது நான் வந்து ஒரு அரை டம்ளரு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அரை வேக்காடுக்கு வேக வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நெத்து நெத்தாக இருந்தால் நல்லாயிருக்கும். குக்கிங் பவுல் வச்சு கொஞ்சமான தேவையான ஆயில் விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சா கடுகும் கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்குங்க. அதை நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு தட்டி வச்சுருக்கேன் நான். தட்டி வச்சு போட்டால் நல்லது, நல்லாயிருக்கும் வாசனையாக அதுக்கு. அதை வந்து அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இங்கே பாருங்கள், பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கின பிற்பாடு நீங்கள் அந்த வாழைத்தண்டு நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க.
இந்த வாழைத்தண்டில் வந்து நல்ல சத்து, ஃபைபர் சத்து இருக்கிறதுனால இது வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த டாய்லெட் பிரச்சனைலாம் இருக்காது. மெயினாக ஜென்ஸுக்கு வந்து கிட்னியில் கல் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் இது நல்லது சொல்லுவாங்க. ஜென்ஸுக்கு தான் பெரும்பாலும் இதை நிறைய கொடுப்பாங்க. ஆனால் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், ஃபைபர் சக்தி உள்ளது இது. இது நல்லா வதக்குங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அப்படியே கொஞ்சம் தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்பலாம் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. தண்ணியை ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் செஞ்சால் நல்லது. கலரி கலரி அப்பப்போ எடுத்து கலரி கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு அப்படியே மூடி மூடி வச்சு அந்த ஆவிரிலேயே அது தண்ணி வரும் விடும் பார்த்திங்களா, அந்த தண்ணியிலே தான் வேகணும். அது நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. நீங்கள் கடலைப்பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி அதில் மீந்துச்சுன்னா அந்த தண்ணி வேணால் சேர்த்துக்கோங்க. மற்றபடி வேறு தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க அதில். பாருங்கள், நல்லா கலரிட்டு இதுக்கப்புறமா அந்த வேக வச்ச கடலைப்பருப்பு அதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்கேன். எப்போவுமே கடலைப்பருப்பு மட்டும் தான் போடுவேன். இந்த வாட்டி தேங்காய் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் கூட நம்ம அந்த உள்ளே இருக்கிற அந்த ஓடை எடுத்துகிட்டு சேர்த்திங்கன்னா நமக்கு ஜீரண சக்தி ஆகாதுன்ற பிரச்சனை இருக்காது. அதோடு அப்படியே சீவி போட்டோம்னா நமக்கு அது ஜீரணம் ஆகாது. அதனால தான் அந்த ஓடெல்லாம் சீவிட்டு நீங்கள் துருவினாலும் போடலாம், மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பொடியானாலும் பண்ணி போடலாம். எப்படின்னு பார்த்துக்கோங்க. நீ ஏன்னா நான் வந்து அப்படி தான் போட்டிருக்கேன். சில பேருக்கு அப்படியே தான் போட்டால் பிடிக்கும் தேங்காய். அதனால் அப்படியே கூட சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வெந்த பிற்பாடு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. நல்லா குக் ஆகிடுச்சி. இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேங்காவை சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டாக இறக்கும்போது சேர்த்துக்குங்க. தேங்காய் போட்டு ரொம்ப வேக விடக்கூடாது. அப்புறமா ஒரு விஷயம் சொல்கிறேன் நான், தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் சாப்பாடு பண்ணுறதுல சாப்பிட்டு மிச்சம் மீந்து போயிடுச்சு அப்படின்னாக்கா யாருக்காச்சும் இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க.
தூக்கி கீழெல்லாம் கொட்டாதீங்க. இது வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டாக நான் கேட்குறேன். ஏன்னா இந்த பொருளெல்லாம் நமக்கு இந்த இந்த நம்ம சாப்பிட்ற பொருளெல்லாம் விளைய வைக்கிறதுக்கு விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது அதை சாப்பிட முடியாமல் சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சாப்பிட்டு மிச்சம் மீந்துடுச்சுன்னா யாருக்காவது இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்துருங்க. அது நம்ம பசங்களுக்கு புண்ணியமாவது சேரும். வந்து தூக்கி வேஸ்ட்டாக கீழே மட்டும் கொட்டாதீங்க. இதை பாருங்கள், தேங்காய் வந்து நான் ஓடு எடுத்துகிட்டு சீவியே வச்சுருக்கேன். அதில் சேர்த்து நல்லா கலரிக்கங்க. ஏன்னா சாப்பாடு வந்து கிடைக்காத ரொம்ப பேர் கஷ்டத்தில் இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு நான் ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் யாருக்குன்னா கொடுத்துருங்க. அது நமக்கு ரொம்ப ரொம்ப புண்ணியமாக வந்து சேரும். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோட சந்திக்கிறது. பாய்.